அழுத்துண்ணா அழுத்துண்ணா இவர் அழுத்துற சிவாண்ணா.
விழுப்புரம் மாவட்டத்தில் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சிறப்பு வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தம் பணிகள் நவம்பர் நான்காம் தேதி முதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது டிசம்பர் நான்காம் தேதி நிறைவடையும். நமது மாவட்டத்தில் பதினேழு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு வாக்காளர்கள் வந்து இருபத்தி ஏழு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வாக்காளர் பட்டியலில் இருந்தார்கள். இவர்களுக்கு படிவங்கள் விநியோகிக்கப்பட்டு அது பெறப்பட்டு பதிவேற்றம் டிஜிட்டைசேஷன் பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்பொழுது நம்ம பேசும்பொழுது கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி ரெண்டு சதவீதம் பணிகள் முடிவடைந்துள்ளது. நமது இன்றும் நாளையும் இந்த இரு தினங்களில் உங்களுடைய படிவங்களை உங்களுடைய பூத் லெவல் ஆஃபீஸர்ஸிடம் ஒப்படைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நமது மாவட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது பூத் லெவல் ஆஃபீஸர் வாக்குச்சாவடி அலுவலர்களும் கிட்டத்தட்ட இருநூறு பூத் லெவல் சூப்பர்வைசர்களும் மற்றும் பல்வேறு துறைகளில் இந்த பூத் லெவல் ஆஃபீஸருக்கு அசிஸ்ட் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட இரண்டாயிரம் அரசு சார்ந்த வாலண்டியர்ஸும் தன்னார்வலர்களும் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இரு தினங்களாக அவங்களும் வந்து காலை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரை பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் அனைத்து மக்களிடம் வேண்டுகோள், இந்த பூத் லெவல் ஆஃபீஸரிடம் உங்கள் கான்டாக்ட் பண்ணி தொடர்பு கொண்டு உங்களுடைய படிவத்தை ஒப்படைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மக்களுக்கு இரண்டாயிரத்தி இரண்டு வாக்காளர் பட்டியலில் தாங்கள் எங்கு இருந்தார்கள் என்ற விவரம் குறிப்பிட கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அந்த விவரம் கண்டறிய இயலவில்லை என்றால் மக்கள் யாரும் அச்சமடைய தேவையில்லை. ஏன்னா நாங்கள் ஃபீல்டுக்கு போகும்போது மக்கள் வந்து ரெண்டாயிரத்தி இரண்டு வாக்காளர் பட்டியலில் தெ தெரியலன்னா அது பூர்த்தி செஞ்சு வாங்கணுன்ற ஒரு பயத்தோடு இருக்கிற மாதிரி ஒரு அபிப்பிராயம் தெரிவிக்கிறாங்க. அந்த விவரம் அவங்களால தெரிவிக்க முடியலனாலும் அந்த படிவத்தில் அவங்களுடைய தொலைபேசி எண், அவங்களுடைய தாயார் தந்தையார் பெயர் குறிப்பிட்டு பூத் லெவல் ஆஃபீஸரிடம் கையெழுத்து விட்டு கொடுத்தால் மட்டும் போதும். பூத் லெவல் ஆஃபீஸரும் அவருக்கு மேலுள்ள சூப்பர்வைசரும் கணினி வாயிலாக அதை தெரிந்து கொள்வார்கள். ஏனென்றால் டீலிமிட்டேஷன் நம்மளுடைய மறுசீரமைப்பு தொகுதிகள் நடந்தது, ப்ளஸ் நிறைய பார்ட்டு டிவைட் ஆகி சப்மர்ஜ் ஆனனால சில இடங்களில் அதை தேடுறது வாக்காளருக்கு சிரமம் இருக்கலாம். ஆனால் அதை கண்டுபிடிக்கவில்லைன்னா மக்கள் யாரும் அச்சப்பட தேவையில்லை. அவங்களுடைய படிவத்தை கையெழுத்து கொடுத்தால் மட்டுமே போதும். அவங்களுடைய பெயர் வந்து வரைவு வாக்காளர் பட்டியலில் கண்டிப்பாக இடம்பெறும். அதற்கு அப்புறம் அவங்க வந்து booth level officer and superior officer அதை கணினி வாயிலாக எங்கிருந்தாங்கன்றதை கண்டறிந்து அவங்கள்ட்ட தொலைபேசியில் தகவல் தெரிவிப்பாங்க. அது இல்லைனா கூட டிசம்பர் ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் வந்து நம்ம படிவத்துக்கு பின்னாடி கொடுத்துருக்கிற பதிமூன்று ஆவணங்களில் ஏதேனும் ஒரு ஆவணங்கள் வந்து பூத் லெவல் ஆஃபீஸர் அதை பெற்றுக்கொண்டு இறுதி வாக்காளர் பட்டியலிலும் நம்மளுடைய ஜென்யூனான வாக்காளர்கள் இடம்பெறதை உறுதி செய்வாங்க. அதனால் பொதுமக்கள் அனைவருக்கும் வேண்டுகோள், இந்த இரு தினங்களில் உங்களுடைய படிவங்களை உங்களுடைய பூத் லெவல் ஆஃபீஸரிடம் ஒப்படைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அனைத்து விதமான ஹெல்ப்புக்கும் அனைத்து இயந்திரங்களும் அரசு இயந்திரங்களும் முடக்கிவிடப்பட்டுள்ளது. அனைவரும் இந்த களப்பணியில் தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ அனைவருடைய ஒத்துழைப்பு நல்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.